Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Brownie recipe தான் பார்க்க போகிறோம். Home made brownie. இது கேக் செய்கிறத விடவும் ரொம்ப ஈஸி. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு நம்ம சாக்லேட்டையும் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் வந்து டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் சுட தண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இந்தமாரி ஒரு கிண்ணம் வச்சுக்கிட்டு 200 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து 100 கிராம் அளவுக்கு 100 கிராம் பட்டர் வந்து இந்த அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. நம்ம Brownie பண்ணுறதுக்கு பிஃபோர் 1 ஹவர் பிஃபோராகவே பட்டர் எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கணும். கொஞ்சம் கூட கூலிங் இல்லாத அளவுக்கு நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சு இந்த அளவுக்கு அந்த டார்க் சாக்லேட் கூட இந்த பட்டரையும் அப்ளை பண்ணி ஒரு விஸ்கு ஒன்று வச்சு இந்த அளவுக்கு குத்தி குத்தி விட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து மெல்ட்டு பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு வித்தின் 5 to 6 மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிடும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா சாக்லேட் வந்து ஓரத்தில் ஒன்று ஒன்று கட்டி கட்டிகிட்ருக்கும். ஸோ அதனால் கலந்து விட்டு இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர், அரை கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை இதை எடுத்து நல்லா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச சுகரை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டார்க் சாக்லேட் கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்தமாரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் வந்து மிக்ஸ் பண்ணும் பொழுது வந்து என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. ஏன்னா ஒரு கையில் ஃபோன் இருக்கிறதால வந்து இந்தமாரி வந்து நான் எடுத்தேன். ஸோ இந்தமாரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது கூடவே வந்து 3 முட்டை எல்லாமே ஒயிட்டு எல்லோ எல்லாமே ஆட் பண்ணி நல்லா முட்டையும் இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. முட்டை நல்லா கலந்துட்டவினே அது கூடவே வந்து ஒரு சல்லடை ஒன்று வச்சு நம்ம அரை கப்பு அளவுக்கு 200 கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் அதையும் எடுத்து அது கூடவே வந்து பேக்கிங் பவுடர் அது ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து எல்லாம் ஒன்றா சலிச்சு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த பேட்டர்லாம் நல்லா ஒன்றா ஆகணும். இந்த அளவுக்கு வந்தவினே நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு கட்டன் ஃபோல்டர் மெத்தட் ஸ்பேச்சுலா வச்சு ஒரு கட்டன் ஃபோல்டர் மெத்தடில் மாவை இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நார்மலாக நம்ம கேக் பேக் பண்ணுற மாதிரி தான் பேனில் சால்ட்டு போட்டு அதுக்கு மேலேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பேட்டரை எடுத்து Brownie பேட்டரை எடுத்து அது 20 to 40 minutes வந்து பேக் பண்ணணும். நான் வந்து ஸ்கொயர் டின் இல்லைன்றதால ரவுண்ட் டின்லேயே நான் வந்து Brownie பண்ணுறேன். பேக் பண்ணி அது கூடவே வந்து உங்களுக்கு எந்த நட்ஸு தேவையோ, பாதாம், முந்திரி, பிஸ்தா, எந்த நட்ஸு தேவையோ பொடியாக கட் பண்ணி பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான Brownie recipe ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.